ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ எதை பற்றி இருக்க போகுதுன்னா, ஒரு பதினஞ்சு நாளுக்கான study plan தான். இந்த study plan எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா, நம்ம சேனலில் ஆல்ரெடி ஜிகேக்கு டாப் ஃபிஃப்டீன் லெசன்ஸ் அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த டாப் ஃபிஃப்டீன் லெசன்ஸ்க்கான பதினஞ்சு நாளைக்கான study plan தான் இந்த வீடியோ. டே ஒன்ல நம்ம கம்ப்ளீட் பண்ண வேண்டிய லெசன்ஸ் என்னன்னா, இந்தியன் ஜாகிரஃபியில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி, பாலிட்டியில் ஒரு லெசன் இந்திய அரசியலமைப்பு, யூனிட் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், சயின்ஸில் உடல்நலம் மற்றும் நோய்கள். டே டூ ஜாகிரஃபியில் வந்து இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, ஹிஸ்ட்ரியில் சிந்து நாகரிகம், பாலிட்டியில் மத்திய அரசு, கெமிஸ்ட்ரியில் அமிலம் காரம் உப்பு, யூனிட் சிக்ஸில் தமிழ்நாட்டின் கலை மற்றும் கட்டடக்கலை. டே த்ரீல எக்கனாமிக் இந்திய பொருளாதாரம், ஐஎன்எம்ல ஆட்சிக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள், ஜாகிரஃபியில் இந்தியாவின் வளங்கள் மற்றும் தொழிலகங்கள், சயின்ஸில் மரபியல். டே ஃபோர்த்தில் ஹிஸ்ட்ரி குப்தர்கள், எக்கனாமிக்கில் அரசாங்கமும் வரிகளும், பாலிட்டியில் மாநில அரசு, யூனிட் சிக்ஸில் பண்டைய நாகரிகங்கள், ஃபைவ்ல சயின்ஸில் தாவர மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்கம், ஜாகிரஃபியில் வானிலையும் காலநிலையும், ஐஎன்எம்ல தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், பாலிட்டியில் இந்தியாவின் வெளியுறவு கொள்கைகள். டே சிக்ஸில் வந்து ஹிஸ்ட்ரியில் டெல்லி சுல்தான், ஜாகிரஃபியில் வேளாண்மை கூறுகள், சயின்ஸில் சுற்றுச்சூழல் மேலாண்மை. டே செவனில் ஒரு த்ரீ லெசன், எக்கனாமிக்கில் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்பும் பின்பும், யூனிட் சிக்ஸில் வந்து தமிழ்நாட்டின் அரசியல் வளர்ச்சி, ஜாகிரஃபியில் இந்தியாவின் காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். டே எயிட்டில் வந்து ஜாகிரஃபி தமிழ்நாட்டின் இயற்கை பிரிவு, கெமிஸ்ட்ரியில் கார்பன் அதன் சேர்மங்கள், ஐஎன்எம்ல தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள். டே நைனில் எக்கனாமிக்கில் இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள், யூனிட் சிக்ஸில் பண்டைய கால தமிழகத்தின் சமூகமும் பண்பாடும், அதில் சங்க காலத்தை பற்றி, யூனிட் சிக்ஸில் வந்து தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். டே டென்னில் வந்து யூனிட் சிக்ஸில் சமூக நீதி, பாலிட்டியில் இந்தியாவின் சர்வதேச உறவுகள், ஐஎன்எம்ல காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். டே லெவல் ஹிஸ்ட்ரியில் முகலாயர்கள், சயின்ஸில் தாவர மற்றும் விலங்குகளின் ஹார்மோன்கள், எக்கனாமிக்கில் தமிழ்நாட்டின் தொழில்துறை தொகுப்புகள். டே டுவெல் ஐஎன்எம்ல தேசிய காலகட்டம், ஜாகிரபியில் இந்தியாவின் மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம், யூனிட் சிக்ஸில் வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும். நெக்ஸ்ட் டேல வந்து ஒரு த்ரீ லெசன்ஸ், ஹிஸ்ட்ரியில் வந்து மராத்தியர், ஜாகிரபியில் தமிழ்நாட்டின் மாநில புவியியல், சயின்ஸில் வந்து ஒளியியல். டே ஃபோர்டீன் வந்து யூனிட் சிக்ஸில் தமிழ்நாட்டின் அரசு சிந்தனை, சயின்ஸில் வந்து ஒளியியல், ஹிஸ்ட்ரியில் வந்து தென்னிந்திய அரசுகள். ஸோ இந்த தென்னிந்திய அரசுகளில் வந்து ஒரே நாளில் கம்ப்ளீட் பண்ண முடியாது, ஒரு பெரிய லெசன். அதனால தான் டே ஃபிஃப்டீனையும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். டே ஃபிஃப்டீனில் வந்து ரிமே வந்து சயின்ஸில் ஒன் லெசன், தாவரங்களின் கடத்தல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம் அண்ட் தென்னிந்திய அரசுகள் ஹிஸ்ட்ரியில். பதினஞ்சு நாளில் டாப் ஃபிஃப்டீன் லெசன்ஸை முடிக்கிறதுக்கான ஒரு பக்காவான study plan தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். இனி வரப்போகிற பதினஞ்சு நாளும் இந்த ஸ்டடி பிளானை பேஸ் பண்ணி தான் நம்ம ஒரு சேலஞ்ச் வீடியோவாக கொண்டு போக போகிறோம். நாளைக்கு டே ஒன் என்னோட சேர்ந்து இந்த சேலஞ்சில் நீங்களும் ஜாயின் ஆக விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த லெசன்ஸ் எல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டே ஒன்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நாளைக்கு நான் என்ன லெசன்ஸ்லாம் கவர் பண்ணேன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டேக்கான வேர் டு ஸ்டடியும் அதே வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன்.